மதுமிதா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம ஹீரோவோட தம்பி வந்து சகுந்தலா பையன் வந்து அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. இந்த சொத்தை எல்லாத்தையும் என்னால் அனுபவிக்கவே முடியல, தூரத்துலேருந்து ஒரு வாட்ச்மேன் மாதிரியே பார்த்துக்கிட்டு இருக்கிறதா இருக்குங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏன் மாப்பிள்ளை இப்படி சொல்லிகிட்டு இருக்க? பின்ன என்ன சொல்கிறது, கௌதம்னால நம்ம சொகுசான வாழ்க்கையெல்லாம் அனுபவிக்கிறோம். ஆனால் எதையுமே வந்து உரிமையாக அனுபவிக்கிறோன்னு பார்த்தா எதுவுமே இல்லை. கௌதமுக்கு தெரியாமல் ஒவ்வொரு நாளும் வந்து திருட்டு கணக்கை கொடுக்க வேண்டியது இருக்குது. நானும் இந்த வீட்டோட வாரிசு தானே, எங்கள் அப்பா வந்து எங்கள் அம்மா கூட தானே இருந்தாங்க கடைசி காலத்தில். அப்படி இருக்கும்போது சொத்தெல்லாம் வந்து எனக்கும் கொஞ்சம் எழுதி வச்சிருக்கணும்ல. என் பேரில் எந்த சொத்தும் எழுதாமல் எல்லா சொத்தும் வந்து எங்கள் அண்ணன் பேர்லேயே எழுதியிருக்காங்க. இது என்னால் டோட்டலாக வந்து புரிஞ்சிக்கவே முடியல. எனக்கு உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது இந்த மாமா உனக்காக நிப்பண்டா அப்படின்னு சொல்லி லட்சுமணன் வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல சகுந்தலாவோட அண்ணன் உனக்கு பின்னாடியிலேருந்து இருந்து கௌதம முட்டாளாக்கி, முட்டாள் மட்டும் சொல்லக்கூடாது, அவன் அதுக்கும் கீழே தாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு இருக்காங்க அவங்க தம்பி. ஆமாண்டா, அவன் பாசத்தை வச்சு ஈஸியாக வந்து நம்ப வச்சு ஏமாத்திடலாம். அந்த பாசங்கிற வேஷம் வந்து கலையாத அளவுக்கு நம்ம பார்த்துக்கிட்டாலே கௌதம் கிட்ட இருக்கிற எல்லா சொத்தையும் வந்து கறந்துடலாங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. இருப்பினும் நான் தனியாக பிஸ்னஸ் பண்ணணும்னு சொல்லி காசு கேட்டாலும் அதுலேயும் வரவு செலவு கணக்கெல்லாம் என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டே இருப்பான். என்னால் என்ன சொல்கிறதுனே தெரியலங்கிற மாதிரி தான் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல நம்ம கௌதமோட தம்பி. மதுமிதா வந்து காய்கறி வந்து கட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சாலடுக்காக ஏகப்பட்ட டிஷ்லாம் வந்து செய்யணும்னு கட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ரேணுகா வந்து வராங்க. ஏ ஃபேஸ் பேக் வந்து ஃபேஸ்க்கு வந்து போட்டேன், ஆனால் வந்து மினி ஃபேன் வந்து வேணும், காயவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப மினி ஃபேனை வந்து கையில் வந்து எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு அப்படியே வந்து காய வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஃபேஸ்க்கு வந்து அப்ளை பண்ணதை ஒரு பக்கம் நீயும் போட்டுக்கடி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாமா, கௌதமுக்கு நான் இப்படி இருந்தால் தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி தான் கேஷுவலாக வந்து ஆரம்பிக்கிறாங்க. அக்கா என்னோட திறமையெல்லாம் நான் உன் ஃபேஸில் வந்து காட்ட வந்து விரும்புகிறேன். ஃபேஸ் பேக் போட்டுக்கிட்டா கௌதம் வந்து அசந்து போயிடுவார் உன்னை பார்த்து. என் ஃபேஸ்லாம் ஒன்றும் பளபளப்பெல்லாம் இருக்க வேணாம், குளிச்சு முடிச்சுட்டு என்ன இருக்கணுமோ அது மட்டும் இருந்தால் போதுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து நம்ம மதுமிதா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அக்கா நீ கொஞ்சமாவது மாறுக்கா, அட்லீஸ்ட் வந்து வெள்ளரிக்காய் வச்சு அரைச்சி அதையாவது வந்து ஃபேஸ் பேக்காக வந்து போடலாம்ல இயற்கையான முறையில் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், அதெல்லாம் சேலட்டுக்கு. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, அங்கே தாண்டி நம்மலாம் சாப்பிட்ணும் நிச்சயதார்த்தம் முடிஞ்ச கையோட. என்னம்மா சொல்கிறீங்க, அப்போனா அங்கே தான் சாப்பிடணுமா? ஆமாண்டி, அதுவும் வந்து ஒரு பழக்க வழக்கம்தான். ஏன்னா நிச்சயதார்த்தம் முடிஞ்ச கையோட வந்து அங்கே தான் சாப்பிட்ணும், இதுவும் ஒரு வகையான சடங்குன்னு சொன்னோன்னே சரிம்மா நான் ரெடி ஆகிறேன்னு சொல்லிட்டு அங்கே வந்து க்யூட்டாக அழகாக வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. கௌதம் வந்து காட்டுறாங்க. கௌதம் வந்து ஏதோ ஒரு டிவியில் வந்து மேட்ச் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. சந்தோஷம் வந்து அதிரடியாக வராங்க. என்னடா பெட்டில் உட்காந்து குதிச்சுக்கிட்டு இருக்க, என்னடா நடக்குது இங்கே பாரு எவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்குன்னு. ஏய் கீழே உட்காந்து உனக்கு கல்யாணத்துக்கு எந்த நாள் குறிக்கலான்னு சொல்லிட்டு அம்மா மாமா எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறப்ப நீ மாட்டுக்கு என்னடா வந்து பொறுப்பே இல்லாமல் இங்கே உட்காந்துட்டு இருக்க, நான் ரெடி மட்டும்தான் ஆகணும், மற்றபடி எதுவுமே இல்லை, சரியா புரிஞ்சுக்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னமோ ஒன்று நடக்குதுன்னு மட்டும் தெரியுது, நான் உனக்கா ட்ரெஸ்லாம் எடுத்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு ட்ரெஸ் வந்து எடுத்து வைக்கிறாங்க. ரெடி ஆகுடா அப்படின்னு சொல்லும்போது கௌதம் வந்து அந்த காதுலேயே வந்து வாங்காமல் இருக்காங்க போல இருக்கு. அந்த இடத்துல என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு சுத்தமாக தெரியாமல் அப்படியே வந்து முழிச்சிக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம சந்தோஷ். நான் சொல்கிறது எதுவுமே கேட்க மாட்டியா? சரி ஆக வேண்டிய வேலையெல்லாம் நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லி டிவியை வந்து அணைச்சிடுறாங்க. டே டிவியை குடுறா குடுறாங்கிறாங்க. தெளிவாக சொல்லு பார்ப்போம். சரி நான் பாட்டத்தில் வந்து சொல்கிறேன், ரிமோட்டை கொடுங்குறாங்க. சரி 2 பால் தானே பார்த்துக்கன்னு சொன்னோன்னே ரிமோட்டில் இருக்கிற பேட்டரி வந்து எடுத்துகிட்டு அப்படியே ரிமோட்டை வந்து கொடுக்குறாங்க. ஆன் பண்ணி பண்ணி பார்க்குறாங்க, ஆனே ஆக மாட்டேங்குது. ஏ மச்சான் இங்கே பாருடா, என் கையில் தான் பேட்டரி இருக்குது பார்த்தியா? நீ இப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கேன், உன் நிச்சயதார்த்தம் முடிஞ்ச கை தான் நீ கீழே இறங்கியே வருவ. அதனால தான் நான் பேட்டரி வந்து எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது சந்தோஷம் அடிக்கலான்னு சொல்லிட்டு கிட்ட வராங்க. அதுக்குள்ளே கதவை சாத்திட்டு குடுக்குடுன்னு எஸ்கேப் ஆயிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம சந்தோஷ் ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. கௌதம் போடா போ, வெளியில் வரப்ப மாட்டாமல் எப்படிட போகிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப க்யூட்டாக அழகாக வந்து ரெடி ஆகிட்டாங்க. பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்குங்கிற மாதிரி என்கேஜ்மெண்ட் வந்து வைக்கிறதுக்காக வந்து எல்லாரும் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. டேட்டை வந்து ஒவ்வொரு ஐயர் வந்து ஒவ்வொரு டேட் வந்து சொல்கிறாங்க. என்னது உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயே ஒத்துமை இல்லைனா அப்புறம் எப்படி கல்யாணம் வந்து சண்டே வச்சுக்கிட்டா எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லும்போது 2 டேட்டு வெவ்வேறு டேட்டா, அப்போ நான் கல்யாணத்துக்கு என்டையர் செலவும் நம்ம பண்ணுமே, இது எப்படா நமக்கு கட்டுப்படி ஆகும், கௌதம் ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி நம்மளாலாம் பண்ண முடியுமாங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம ராமகிருஷ்ணனும் ரேணுகாதேவியும் அந்த இடத்துல திங்க் பண்ணுறாங்க. சரி என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியலேங்கிற மாதிரி தான் யோசிக்கும் போது ஒரே டேட்லேயே கல்யாணம் வச்சுக்கலாம்னு கௌதம் வந்து சொல்கிறாங்க. அந்த டேட் என்ன ஏதுன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு சந்தோஷோட குழந்தைய வந்து கூப்பிட்றாங்க. அவங்க வந்து ஒரு டேட்டை வந்து செலக்ட் பண்ணி கொடுக்குறாங்க. குழந்தையும் தெய்வமும் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த வீட்டில் வந்து அமைய போகுது. அவங்க வந்து செப்டம்பர் 8ங்கிற டேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம அந்த டேட்டையே வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். எனக்கும் மதுமிதாவுக்கும் மாயாவுக்கும் ஜீவாக்கும் அதே நாளில் தான் கல்யாணம் நடக்க போகுதுங்கிற மாதிரி அருமையாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏன்னா நானும் அன்றைக்கி ஃப்ரீயாக வந்து இருப்பேன், மற்ற எந்த நாள் வச்சாலும் நான் ரொம்ப பிஸியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி மாப்பிள்ள நீங்கள் சொன்ன டேட்லேயே வச்சுக்கலாங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்து சகுந்தலா கிட்டே வந்து பேசுகிறாங்க ரேணுகாதேவி. உங்கள் சொந்த பந்தத்தில் எத்தனை பேர் வருவாங்க? என்ன நெருங்கின சொந்தமாக இருந்தால் ஒரு 200 பேர் வருவாங்க. அப்புறம் விஐபி எல்லாம் வந்து கூப்பிடணும்னு முடிவு பண்ணிட்டா ஒரு 3000 பேராவது வருவாங்க. 3000 பேரா? அதுவே கம்மி தான். கௌதம் பழனிசாமி எவ்வளோ பெரிய ஆள், எங்களோட வட்டம் ரொம்ப பெருசு. ஆமாம் ஆமாம், எங்கள் சைடு வந்து 1500 பேர் கிட்ட வருவாங்க. என்னது 1500 பேரா? நானும் ஒரு காலத்தில் வந்து செலிப்ரிட்டியாக தானே இருந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ரேணுகாதேவி வந்து சொல்கிறாங்க. அப்படிங்களா, சரி சரி, என்ன பண்ணுறது, அப்படியெல்லாம் சொன்னால் தானே பில்டப் கொடுக்க முடியும். உங்கள் சைட்லேருந்து வந்து 3000 பேருன்னு சொல்கிறப்ப என் சைட்லேருந்து அதில் பாதியாவது சொல்கிறதா இல்லையா அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ரேணுகாதேவி. சந்தோஷும் கௌதமும் பிஸ்னஸை பற்றி பேசிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து இப்போ கௌதம் எவ்வளோ ஹேண்ட்ஸமாக இருக்காருன்னு பார்த்தியா, அவகிட்ட பேசாமல் நீ என்ன என்கிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி அபர்ணா வந்து சொன்னோன்னே அவங்களுக்கு கோவம் வந்துருச்சு. சரி சரி உன்னோட ஃப்யூச்சர் ஹஸ்பண்டு எல்லாம் ஓகே தான், நான் உனக்கு மரியாதையெல்லாம் தரேன், சரியா போய் பேசுமா அங்கன்னு சொன்னோன்னே அப்படியே பேசுறதுக்காக வந்து கௌதம் வந்து ஒரு பக்கம் நிற்கிறாங்க. நம்ம மதுமிதா ஒரு பக்கம் வந்து நின்றுட்டு இருக்காங்க.
நீ இந்த ட்ரெஸ் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, ஓகே thank you, இதை தெரிஞ்சு தான் சொன்னீங்களா இல்லை யதார்த்தமாக வந்து சொன்னீங்களா? போன வாட்டி இதே மாதிரி தான் சொல்கிறேங்கிற பேரில் வந்து காமெடி பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, இந்த வாட்டி எப்படி அப்படின்னு சொல்லும்போது, ஏங்க இப்படி போட்டு பாடாப்படுத்துறீங்க, இதுக்கு தான் நான் எதுவுமே வந்து சொல்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப மாயாவும் ஜீவாவும் அவங்க ரூம்குள்ளே வந்து தன்னந்தனியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே ஜூஸை குடிச்சு முடிச்சதுக்கப்புறம் ரெண்டு பேரும் டம்ளர் வந்து மாற்றிக்கிட்டு அப்படியே வந்து இந்த உண்மையை சொல்லாமா வேணாமா ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி மாயா வந்து யோசிக்கும் போது, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ரொம்ப சூப்பராக வந்து வாழணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். நம்ம ரெண்டு பேரும் வந்து தனியாக வந்து டைம்லாம் ஸ்பெண்ட் பண்ணணும், பீச்சுக்கு போகணும், பார்க்குக்கு போகணும், தனியாக வந்து டின்னருக்குலாம் வந்து போயிட்டு வரணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஓகே போயிட்டு வருவோம், எனக்கும் இது மாதிரிலாம் ஆசையெல்லாம் இருக்குது, கண்டிப்பாக நம்ம போயிட்டு வரலாம், யாரும் வாழாத வாழ்க்கையை நம்ம வாழ்வோங்கிற மாதிரி தான் அவங்க ரெண்டு பேரும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மதுமிதா வந்து சொல்கிறாங்க, நான்லாம் நீங்கள் சொன்னீங்கிறதுக்காகலாம் உங்கள் ட்ரெஸ் வந்து ரொம்ப சூப்பராக எக்ஸ்ட்ரானரியாக இருக்குன்னெலாம் சொல்ல மாட்டேன். என்னது ப்ளூ கலரில் கோட் போட்டிருக்கீங்க, சிம்பிளாக இருக்குது, அவ்வளோதான், எப்போதும் போல தான் இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே, இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியும், எனக்கு ரொம்ப சூப்பராக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. யார்கிட்டையும் நான் இதெல்லாம் கேட்கவே இல்லை, சும்மா சும்மா சண்டைக்குன்னு வந்து நிற்காதீங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் வந்து வெவ்வேறு ஆங்கிளில் வந்து போகிற மாதிரி காட்டி அப்படியே இந்த எபிசோட் வந்து அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.